அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மூன்று பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைப்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அதில் முதல் பிரார்த்தனை தஅவத்துல் முதுலிம், பாதிக்கப்பட்டனுடைய பிரார்த்தனை என்று சொன்னார்கள். அதனால் ஒரு முஸ்லீம் என்ற நிலையில் மற்றவர்களை நோவினை செய்யக்கூடிய விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் நமக்கு எதிராக பிரார்த்தித்தார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக அது கபூலாகிவிடும். இரண்டாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், தஅவத்துல் முசாஃபிர், பிரயாணியுடைய பிரார்த்தனை என்றார்கள். அதனால் பயணத்தினுடைய சமயத்தில் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். மூன்றாவதாக தஅவத்துல் வாலித், பெற்றோர்களுடைய பிரார்த்தனை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் நம்மை பொறுத்தவரை நம்முடைய பெற்றோர்களிடத்தில் எனக்காக நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பெற்றோர்களுடைய கவனத்திற்கு குழந்தைகள் சொல்லவில்லை என்று சொன்னார்களும் அவருடைய எதிர்காலத்திற்காக பிரார்த்திக்கக்கூடியவர்களாக பெற்றோர்கள் மாற வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.